வேர்களும் விழுதுகளும் ஒரு வாழ்வியல் கதை. ஒரு அழகிய கிராமத்தில் இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். ஒருவன் பெயர் புகழ், இன்னொருவன் பெயர் அறிவு. புகழ் மிகவும் வசதியானவன். அவனுக்கு எந்த ஒரு சிறு கஷ்டமென்றாலும் உதவி செய்ய ஊரே திரண்டு வரும். ஒரு கல்லை நகர்த்த வேண்டுமென்றாலும் 10 கைகள் அவனுக்கு உதவும். அவன் வாழ்க்கை எந்த போராட்டமுமின்றி அவன் நினைத்தபடியே ஒரு நேர்கோட்டில் போய்க் கொண்டிருந்தது. ஆனால் அறிவு தனியாள். அவனுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. ஒவ்வொரு வேளையும் உணவிற்காக அவன் போராட வேண்டியிருந்தது. கனமழை பெய்தால் அவன் குடிசை ஒழுகும், அவனே ஏறி கூரையை மேய வேண்டும். காற்றில் மரம் சாய்ந்தால் அவனே கோடரி எடுத்து வெட்டி அகற்ற வேண்டும். ஊரே அவனை பார்த்து பரிதாபப்பட்டது. பாவம் அறிவு, இவனுக்கு உதவ ஒரு நாதி இல்லையே என்று பேசிக்கொண்டார்கள். பல ஆண்டுகள் கடந்தன. ஒருமுறை அந்த கிராமத்தை ஒரு மிகப்பெரிய புயல் தாக்கியது. ஊரே நிலைகுலைந்தது. வசதியாக வாழ்ந்த புகழால் அந்தச் சூழலை தாங்க முடியவில்லை. அவனுக்கு உதவி செய்ய எப்போதும் வரும் ஆட்கள் அன்று தங்கள் வீடுகளை காப்பாற்றிக் கொள்ள ஓடிவிட்டார்கள். சின்ன சின்ன வேலைகளை கூட மற்றவர்கள் உதவியோடு செய்து பழகிய புகழுக்கு அந்த பேரிடரை எப்படி எதிர்கொள்வது என்றே தெரியவில்லை. அவன் பயந்து போய் முடங்கினான். அவனது தன்னம்பிக்கை தகர்ந்து போனது. ஆனால் அறிவு, அவனுக்கு இந்த புயல் புதிதல்ல. ஏற்கனவே பலமுறை தனி ஆளாக புயலையும் மழையையும் சந்தித்தவன் அவன். காற்று பலமாக வீசியபோது அவன் பயப்படாமல் தன் வீட்டை எப்படி பலப்படுத்துவது என்று யோசித்தான். மரம் விழுந்தபோது அதை எப்படி பாதையாக மாற்றுவது என்று அவனுக்கு தெரிந்திருந்தது. சவால்கள் அவனை ஒரு இரும்பைப் போல உறுதியாக்கி இருந்தன. புயல் ஓய்ந்த பிறகு ஊர் மக்கள் ஒரு உண்மையை புரிந்து கொண்டார்கள். புகழ் அந்த விவசாயியின் கதையில் வரும் தானியமில்லாத பயிர் போல வளர்ந்திருந்தான். பார்க்க பச்சையாக தெரிந்தாலும் சவால்களை தாங்கும் வலிமை அவனிடம் இல்லை. ஆனால் அறிவு காற்றில் அலைக்கழிக்கப்பட்டு தண்ணீரை தேடி வேர்களை பூமிக்குள் ஆழமாக அனுப்பிய அந்த தானியம் நிறைந்த பயிரைப் போல வாழ்வாங்கு வாழ்ந்தான். கதை சொல்லும் பாடம். பிரச்சனைகள் உங்களை தேடி வரும்போது அவை உங்களை அழிக்க வரவில்லை. உங்கள் திறமையை சோதித்து உங்களை செதுக்க வந்திருக்கின்றன. உதவி கிடைக்கவில்லை என்று கவலைப்படாதீர்கள். தனி ஆளாக போராடும் ஒவ்வொரு நொடியும் உங்கள் மூளை கூர்மையடைகிறது, உங்கள் மன உறுதி வளர்கிறது. வாழ்க்கை ஒரு சினிமா என்றால் அதில் வரும் எதிர்பாராத திருப்பங்களே உங்களை ஒரு ஹீரோவாக மாற்றும். சவால்களை சாபமாக கருதாமல் வரமாக ஏற்று போராடுங்கள். வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.